சந்திர கிரகணம் சொல்லும்போது அந்த கிரகணத்திற்காக கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள்லாம் என்னென்ன, கிரகணத்தை அன்றைக்கு என்ன செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது, கிரகணம் எப்போ பிடிக்குது, எப்போ விடுது, அந்த கிரகணம் பிடிக்கிறதுனால யாருக்கு தோஷங்கள் ஏற்படுகிறது, யாரெல்லாம் கிரகண சாந்தி செய்து கொள்ளணும், அந்த கிரகண நாளில் வரக்கூடிய ஏதாவது விசேஷங்களை கடைபிடிக்கணுமா தவிர்க்கணுமா, இப்படி நிறைய கேள்விகள் இருக்கிறது. அதற்கு நம்முடைய பெரியவர்கள் நமக்கு மிகச்சிறந்த வழிகளெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள் சாஸ்திரத்தின்படி. அப்படி இது சந்திர கிரகணம். சந்திர கிரகணம்னு சொன்னால் பௌர்ணமி அன்றைக்குத்தான் வரும், இரவு நேரத்தில் தான் வரும். அந்த சந்திர கிரகணம் இரவு ஏறக்குறைய 10 மணியில் தொடங்கி 1:30 மணிக்கு பூர்த்தி ஆகும். இது ராகு கிரஸ்த சந்திர கிரகணம் சொல்லக்கூடியது. அதனால் இந்த கிரகணம்னு சொல்லக்கூடியது சம்பவிக்கிறது எந்த நட்சத்திரம்னு பார்த்து அதற்கான சாந்தி யாரெல்லாம் செய்து கொள்ளணும்னு பார்க்கக்கூடிய வழியை பார்க்கும்போது இது பூரட்டாதி நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய அந்த நட்சத்திரத்தில் இந்த கிரகமானது சம்பவிக்கிறது. அப்போது பூரட்டாதின்னு சொல்லும்போது புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், சதயம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், 5 நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, புனர்பூசம், விசாகம் இந்த நட்சத்திரத்தில் யாரெல்லாம் பிறந்தீர்களோ நீங்கள் இந்த கிரகணம் விட்ட பிறகு ஆலயம் சென்று அர்ச்சனை செய்து கொள்வது, தானங்களை கொடுப்பது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை செய்யறது ரொம்ப நல்ல விஷயம். இதனால் தோஷங்கள்னு சொன்னால் அப்படியே தொடர்ச்சியாக இருக்கிற மாதிரி ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் கிடையாது. இந்த கிரகணத்தின் போது இந்த நட்சத்திரக்காரர்கள் இது போல் சாந்தியை செய்து கொண்டால் போதுமானது அப்படின்னு சொல்கிறது. இது கிரகணம் யாருக்கு பிடிக்கிறது அப்படின்னு பார்த்தோம். கிரகண நேரத்தை பார்த்தோம். கிரகணத்தை இப்போ என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு சொன்னால் மிக முக்கியமாக கிரகணம் சம்பவிக்கக்கூடிய சமயத்தில் நம்ம உணவு அருந்தக்கூடாது, சாப்பிடக்கூடாது. அதெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ இரவு கிரகணம் ஆரம்பிக்கிறது இல்லையா, அப்போது இன்று பகல் நேரத்தில் போஜனம் செய்வோம் இல்லையா, அவ்வளோதான், அதன் பிறகு சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த ஆகார முறையில் 2 வேளை சாப்பிடக்கூடியவர்கள், 3 வேளை சாப்பிடக்கூடியவர்கள்னு இருக்காங்க. ஒரு சில பேர் 4 வேளை கூட சாப்பிட்றாங்க. அப்படி பார்க்கும்போது காலை உணவு எடுத்துக்கொள்ளக்கூடியவர்கள் அதை தாண்டி பகல் நேரத்தில் ஒரு போஜனம் செய்வாங்களே, அவ்வளோதான், அதோடு முடிஞ்சுது. காலையில் சாப்பிட்ற பழக்கமே இல்லை, நேரடியாக மதியம்தான் சாப்பிட்ற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்கும். அப்போ அவங்களுக்கு ஒரே வேளை இன்று மதியம் அந்த கிரகண நாளின் மதிய நேரத்தில் சாப்பிட்றாங்க இல்லையா, அவ்வளோதான். அதோட மாலை நேரத்தில் சிற்றுண்டி சாப்பிட்றது கிடையவே கிடையாது. இரவு நேரத்தில் டிஃபன் கிடையாது. இது எல்லோருக்கும் பொருந்துமா? பொருந்தாது. எப்பயுமே நம்முடைய சனாதன தர்மத்தில், ஜோதிட சாஸ்திரத்தில் நிறைய விஷயங்கள் ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டது என்னன்னு சொன்னால், திரைப்படம்லாம் பார்க்கும்போது ஒரு விஷயம் அங்கே போடுவாங்கல்ல டிஸ்க்ளைமராக, இது ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கக்கூடியவங்க, ப்ரெக்னன்சி லேடிஸ், அப்புறம் குழந்தைங்களாம் இந்த சீன்லாம் பார்க்காதீங்கன்னு இதை வந்து நம்முடைய தர்மத்தில் எப்பயோ சொல்லிட்டாங்க. சின்ன குழந்தைகளுக்கு இது போல் விரதங்களோ நியம நிஷ்டைகளோ கட்டுப்பாடுகளோ அனுஷ்டிக்க வேண்டிய அவசியம் இல்லை. 7 வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகள், 7 வயதுன்றது நீங்கள் 10 15 வயசு வரைக்கும் குழந்தைகளாக கூட அவங்கள பாவிச்சுக்கலாம். அதாவது அந்த பிரம்மச்சாரி ஆகாமல் உபநயனம் செய்கிறாங்க, அதற்கு முன்னாடி வந்து அவங்கள குழந்தைகள்னு சொல்கிறாங்க. பெண் பிள்ளைகளை வந்து அவங்க பெரிய மனுஷன் ருது ஆறாங்க இல்லையா, அதுக்கு முன்னாடி குழந்தைகள்னு எடுத்துக்கலாம். இதை வந்து மிகச்சரியாக இதுதான் கடைபிடிக்கணும்னு அவசியம் இல்லை. குழந்தைகளுக்கு இது போல் விரதங்கள் இருக்க வேண்டிய, இது போல் கிரகண நாள், இது போல் விரத நாள்லாம் சாப்பிடவே கூடாது, ஏகாதசினா சாப்பிடவே கூடாதுன்ற கட்டுப்பாடுகளை அவ்வளோ விசேஷமாக கடைபிடிக்க வேண்டாம். அப்புறம் வயோதிகர்கள், பெரியவர்கள்னு யாருன்னு கேட்டால் ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. சஷ்டியப்த பூர்த்தி, 60 வயது பூர்த்தி ஆயிடுச்சா அதன் பிறகு அவங்க இதெல்லாம் பார்க்க வேண்டாம், விரத்தெல்லாம் இருக்கணும்னு அவசியமே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு 70 வயதுன்னு சில பேர் சொல்கிறாங்க, 7லேருந்து 70 வயதுன்னு சொல்லிட்டு இது வந்து அவர்களுடைய ஆரோக்கியத்திற்கு ஏற்றவாறு பார்த்துக்கலாம். கர்ப்பஸ்திரீகள் அவங்க வந்து சாப்பிடாமல் இருக்கணும்னு சொல்லலை, ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு உயிர் இருக்குது, அந்த உயிருக்கும் கூட ஆகாரம் தேவைப்படலாம். அதனால் கர்ப்பஸ்திரீகள் வந்து கட்டாயம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லலை. அதன் பிறகு நோய்வாய்ப்பட்டவர்கள், யாருக்கெல்லாம் உடல் உபாதை, எனக்கு வந்து சுகர் இருக்குது, நான் சாப்பிட்டே ஆகணும், மாத்திரை போட்டே ஆகணும், எனக்கு பிபி இருக்குது, இல்லைன்னா எனக்கு கிரிடினஸ் ஆகும், மயக்கம் வரும், இப்படிப்பட்டவர்களுக்கோ வேறு ஏதாவது உடல் உபாதை இருந்து நான் மாத்திரை போடணும், சாப்பிட்டா தான் போட முடியும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இது போல் விரத நாளோ அல்லது கிரகண நாளோ அவங்களுக்குன்னு பெரிய கட்டுப்பாடுகள் சொல்லப்படலை. அவங்களுடைய மருத்துவ ஆலோசனைக்கு ஏற்றவாறு நடந்து கொள்ளலாம். இது மற்றவர்களுக்கு என்ன நியமம்னு சொன்னால், மதிய போஜனத்திற்கு பிறகு போஜனம் கிடையாது. கிரகணம் இரவு பிடித்து விடுகிறது இல்லையா, விட்ட ஒன்று சாப்பிடக்கூடாது. அதன் பிறகு அடுத்த நாள் காலையில் ஸ்நானம் செய்து வழிபாடெல்லாம் செய்து பூஜைகள்லாம் செய்து அதன் பிறகு தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அப்புறம் கர்ப்பஸ்திரீகளாக இருக்கக்கூடியவங்க கிரகண நேரத்தில், அதுவும் இரவில் வர்றதுனால பிரச்சனை இல்லை, சூரிய கிரகணம்னா தான் பிரச்சனை, பகல் நேரத்தில் வரும். இது சந்திர கிரகணம்னு சொல்கிறதுனால பெரிய அளவுக்கு பிரச்சனை கிடையாது, அவங்க உறங்கிடலாம். வழக்கமாக வந்து இது இந்த கிரகணம்ன்றது ஏறக்குறைய 10 மணி அளவில் தான் வருதுன்னும் போது இது வந்து நல்லா தூங்கிட்டு இருக்கக்கூடிய காலம், ரெண்டாம் ஜாமம் தூக்கம்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில். ஆனால் இப்போல்லாம் நம்ம அப்போ தான் படுக்க போகிறோம், இன்னும் லேட்டாக போகிறோன்றதால இந்த கிரகண நாளில் சீக்கிரமாகவே 8 மணி முடிஞ்சால் 9 மணிக்கே போய் படுத்து உறங்கிடுறது நல்லது. யார்? கர்ப்பஸ்திரீகள். அவங்க வந்து இந்த கிரகணத்தை பார்க்கறதோ, கிரகண நேரத்தில் ஏதாவது நடக்கிறது, பேசுறது, ஏதாவது ஆக்டிவிட்டி செயல்பாடு இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லி நம்முடைய சாஸ்திரம் வந்து அறிவுறுத்துகிறது. சரி, இதன் பிறகு வழிபாடு எப்படி? இந்த கிரகண நாளில் வந்து பௌர்ணமியாக இருக்குது, பௌர்ணமினா ஒரு பூஜை பண்ணுவோம். இப்போ உமாமகேஸ்வர விரதம்னு ஒன்று இருக்குது. பௌர்ணமியில் நிறைய பேர் கிரிவலம் போகிறோம். அப்போ என்ன பண்ணலாம், இதெல்லாம் செய்யலாமா வேண்டாமான்னு கேட்டால், கிரகண நாளில் வந்து காலையிலேயே நீங்கள் வந்து இந்த பூஜையெல்லாம் செஞ்சிடலாம். ஏன்னா மதியம் வந்து போஜனம் நமக்கு அனுமதிக்கப்பட்டு இருக்கிறது. அப்போ நம்ம போஜனம் செய்கிறோம்னு சொன்னால் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு தான் சாப்பிட்ணுன்ற ஒரு ரூல் இருக்குது. இன்றளவும் நிறைய பேர் வந்து அதை கடைபிடிக்கிறாங்க. அப்போது காலையிலேயே உமாமகேஸ்வர விரதம் பூஜையை செய்திடலாம், பௌர்ணமி பூஜையை செய்திடலாம்.
சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி அதெல்லாம் நம்ம சுவீகரிச்சுக்கலாம், எடுத்துக்கலாம். அப்போ மதியத்துக்குள்ளே இதை முடிச்சிடுறோம். கிரிவலம்னு சொன்னால் சந்திரன் இருக்கும்போது மாலை இரவு நேரத்தில் தானே போகிறோம். அப்போ கிரகணம் வரும்போது போகலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்டால், இதில் வந்து ஒரு நல்ல விஷயம் இருக்குது. என்னென்னா, இந்த கிரகணம் பிடிக்கக்கூடிய சமயத்தில் கிரகண காலம்னு சொல்கிறோம் இல்லையா, கிரகணம் ஆரம்பிக்கிறது, கிரகணம் பூர்த்தி ஆகிறது, ஒவ்வொரு பரிமாணங்கள் நிலை இருக்கிறது இல்லையா, அதில் குறிப்பிட்ட இதெல்லாம் இருக்கும். இந்த காலம் முழுக்க இறை வழிபாடு, அதாவது மந்திர ஜபம் செய்யக்கூடியது ரொம்ப விசேஷம். சாதாரண நேரத்தில் ஒரு ஜபம் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு முறை சொன்னோம்னு சொன்னால் கிரகண காலத்தில் அது வந்து ஒரு முறை சொன்னால் 1000 முறைங்க சொன்னதுக்கான பலன். ஒரு முறை சொன்னால் 100 முறை சொன்னதாக திரைப்படத்தில் வரும் இல்லையா? இது நம்முடைய சனாதன தர்மத்தில் சாஸ்திரத்தில் ஒரு முறை சொன்னால் 1000 முறைங்க சொன்ன பலன் சொல்லியிருக்காங்க. அப்படியாக மந்திர ஜபம் செய்வதற்கு உகந்த காலம். இந்த மந்திர ஜபம் செய்யுன்னு சொன்னால் இரவு நேரம் வேறு, 10 மணிலேருந்து 1:30 மணி வரைக்கும். அப்போ நிறைய பேர் செய்யறதுக்கு வாய்ப்பு வசதி இல்லத்தில் இருக்காது, தூக்கம் வரும், சோர்வு ஏற்படும், அப்போ முடியாது. அப்போ என்ன பண்ணலான்னா, இது போல் நிறைய பேர் சேர்ந்து கிரிவல பாதையில் நடந்து போகும்போது எல்லாரும் ஒரே நேரத்தில் ஒருமித்த கருத்தோடு தங்களுக்கு என்ன குரு மூலமாக உபதேசம் கிடைத்திருக்கிறதோ அந்த மந்திரத்தை மனதிற்குள்ளாகவே சொல்லி கொண்டு இருக்கலாம். ஆனால் ஜபம் பண்ணணும்னா அமர்ந்து அதற்கான பத்மாசனமாக இட்டுக்கொண்டு முத்திரையெல்லாம் பிடிச்சு நம்ம இதை செய்யணும். ஆனால் பரவாயில்ல, நடந்து கொண்டே செய்தாலும் கூட பரவாயில்லை. அந்த ஒரு நல்ல விஷயம் இருக்கிறதுனால அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அப்படி செய்துட்டு அப்படியே முடித்து கோயிலுக்கு போகலாமான்னு சொன்னால், கிரகண நேரத்தில் கோயில்களுடைய ஆகம விதிக்கு ஏற்ப, அந்த இடத்துல நடக்கக்கூடிய நிர்வாகத்திற்கு ஏற்ப நடை சாத்தப்படக்கூடிய திறக்கப்படக்கூடிய நேரம்லாம் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். கிரகணம் முடித்த பிறகு கட்டாயம் ஸ்நானம் பண்ணிவிட்டு அதன் பிறகு நடை திறந்து பூஜையெல்லாம் ஆனதுக்கப்புறம் கோயிலுக்கு போகணும். அப்போது இந்த மாதிரி ஒரு வழிபாடு ஆரம்பிச்சிட்டோம், நடுவில் குளிக்கலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். ஏன்னா அந்த சந்தேகம் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இப்போ சபரிமலைக்கு யாத்திரை போகிறோம், நம்ம வந்து பெரிய பாதை எருமேலியில் வந்து நடக்க தொடங்குறோம்னு சொன்னால் நடுவில் பம்பையில் போய் ஸ்நானம் பண்ணுவோம். அப்படியே பிறகு வந்து சின்ன பாதையில் போவோம், கண்டினியூ பண்ணுவோம். அந்த நடை பயணத்தை வந்து நம்ம வந்து கண்டினியூ பண்ணுவோம். அதனால் இடையில் இதை போல் ஸ்நானம் பண்ணுறதுன்றது நல்லது தான், தாராளமாக நம்ம செய்யலாம். இதெல்லாம் அந்த கிரகண சம்பவிக்கிறதுனால செய்யக்கூடிய விஷயங்கள். அதில் தானங்கள்னு சொல்லும்போது ராகு கிரஸ்த கிரகணம் சொல்கிறதுனால ராகுன்னு சொன்னால் உளுந்து, சந்திர கிரகணம்னு சொன்னால் நெல். அப்போ உளுந்து நெல், அல்லது வந்து உளுந்தம் பயிறு, உளுந்தம் பருப்பு, பச்சரிசி, இதை வந்து தானமாக கொடுக்கலாம். இதை நிறைய வந்து கொண்டு போய் குழந்தைகள் முதியோர்கள்லாம் இருக்கக்கூடிய இடத்துல தர்மமாகவும் செய்யலாம். இதெல்லாம் செய்து சந்திர கிரகண காலத்தில் நற்பலனை நாம் பெறுவோம். கிரகணம் பூர்த்தியானதுக்கு பிறகு ஸ்நானம் பண்ணணும்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கிறது. இதை எல்லாருமே செய்யணும். அதாவது நலிந்தோர்க்கில்லை நாளும் கிழமைன்னு சொல்லுவாங்க. ரொம்ப உடல் உபாதை இருந்து அவங்களுக்கு வந்து குளிப்பாட்டவே கூடாது, குளிக்கவே கூடாதுன்னா எக்ஸெப்ஷன், அவங்களுக்கு விதிவிலக்கு. மற்றவர்கள் வந்து ஸ்நானம் பண்ணணும். அப்படி ஸ்நானம் பண்ணுறது சிரஸ்நானம், தலைக்கு தான் குளிக்கணும். அதன் பிறகு கிரகணம் பூர்த்தி ஆயிடுச்சுன்னு சொன்னால் வழக்கமாக நம்ம காலையிலேருந்து நேராக சமையல் அறைக்கு போய் காஃபிலேருந்து டீலேருந்து நம்ம வேலையை ஆரம்பிப்போம் இல்லையா? அந்த விஷயத்திற்கு மாற்றாக நம்ம எப்படி ஸ்நானம் பண்ணுறோமோ அதுபோல் நம்முடைய வீடு வாசலை கழுவி தள்ளுறதுன்னு சொல்லக்கூடிய ஒரு பழக்கம் முன்னாடி இருந்தது. இப்போ அது வாய்ப்பே இல்லை நகரங்களில். ஏன்னா கழுவிலாம் தள்ளலாம் தண்ணிலாம் போகாது. அப்போது மாப் போட்டு துடைப்பாங்க. அப்போது வீட்டை வந்து துடைக்கணும், அடுப்படியை துடைக்கணும், அடுப்பை துடைக்கணும். அதன் பிறகு வந்து தலைக்கு குளிச்சுட்டு வந்த பிறகு தான் நம்ம வந்து அடுப்பையே பற்ற வைக்கணும். டிஃபன் பண்ணுறதா இருந்தாலும் சரி, காஃபி டீ போடுறதா இருந்தாலும் சரி. இதில் இன்னொரு விஷயமும் கூட செய்வாங்க. கிரகணம் வந்து இரவு 10 மணி அளவில் பிடிக்கிறதுன்றதுனால முன்னாள் மதியம் அல்லது மாலை நேரத்திலேயே எந்தெந்த உணவு பண்டங்கள்லாம் வந்து அதாவது செய்யப்பட்டு இருக்கிறதோ அது வந்து கெடாமல் இருக்கிறதுக்காக, உதாரணமாக இப்போ ஊறுகாய் இருக்குது, பால் இருக்குது, தயிர் இருக்குது, இட்லி தோசைக்கெல்லாம் மாவு அரைச்சி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய சாப்பிடக்கூடிய பண்டங்கள்லாம் கொஞ்சம் தர்பையை போட்டு வைப்பாங்க. மறுநாள் வந்து கிரகணம் முடித்த பிறகு அதை ஞாபகமாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இதெல்லாம் கடைபிடித்து நம்முடைய வீடும் சுத்தப்படுத்தி நாமளும் வந்து ஸ்நானம் செய்து அதன் பிறகு கோவிலுக்கும் போயிட்டு வரணும். யாருக்கெல்லாம் இந்த கிரகணம் நட்சத்திரம் தோஷம் ஏற்படுகிறதோ அவங்கெல்லாம் போய் அர்ச்சனை பண்ணிக்கணும், தானம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறது. கிரகணம் பிடிக்கக்கூடிய கிழமை அதில் பிறந்தவர்களும் கூட இப்போ வந்து இந்த கிரகணம் வந்து வரக்கூடிய நாள் அது வந்து நீங்கள் பிறந்த கிழமையாக இருக்குன்னு சொன்னால் நீங்களும் கூட இது போல் கிரகண சாந்தியை செய்து கொள்ளலாம் அப்படின்றதையும் கடைபிடிக்கிறது நல்லது.